Kanni Rasi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல நீங்க தாங்கிக்கிட்டு வாழ்ந்தது தான் வியப்பா இருக்கு. என்ன இப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க. அவ்வளவு கஷ்டத்தை நீங்க தாங்கிக்கிட்டே வாழ்ந்துட்டீங்க. ஆனா இந்த ஜூலை 14ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு ஒரு புனிதமாக ஒரு விஷயம் நடக்க போகுது. அது என்ன அப்படின்றத இந்த பதிவுல பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம 2 ரகசிய வழிபாடு உங்களுக்கு நான் சொல்ல போறேன். Kanni Rasi அன்பர்களே, இந்த பதிவும் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். முழுமையா கேளுங்க. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Kanni Rasi அன்பர்களே, நீங்க சிரிக்கிறது கூட ஒரு சோதனை மாதிரி மாறி போயிடுச்சு. ஏன் தான் நம்ம வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ஒரு சோதனை மாதிரி இருக்கோ, ஏன் நம்ம மட்டும் இன்னும் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், நம்ம மனசுக்குள்ள இருக்க கேள்விக்கு எல்லாத்துக்குமே எப்பதான் பதில் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நீங்க ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. உங்களுடைய அவமதிப்பு, உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய கண்ணீர் யாருக்குமே தெரியாம போயிடுச்சு. ஆனா நீங்க அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டீங்க. இதுக்கப்புறம் வரக்கூடிய இந்த ஜூலை 14ஆம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கைய ஒரு முடிவு பண்ணும் நாளா வந்துருச்சு. ஜூலை 14க்கு பிறகு உங்களுடைய தடைகள் எல்லாமே விலக்கிறதுக்காக சனி பகவான் முடிவு பண்ணிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு சாதகமான இடத்துல இருக்கிறதால கண்டிப்பா இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ, ஒரு பண விஷயம்னா உங்களுக்கு ஒரு இருட்டு ரூம் மாதிரி இருந்திருக்கும். பணம் இருந்தாலும் கைக்கு தெரியாது, கண்ணுக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி தான். இப்போ அந்த கதவுகள் எல்லாமே திறக்கப்பட்டு ஒரு வெளிச்சம் பட்ட உடனே உங்க கைக்கும் கண்ணுக்கும் அந்த பணம் தெரிய போகுது அப்படின்னே நம்ம சொல்லணும். அது மட்டும் இல்லாம சொந்த உறவுகள் கூட உங்ககிட்ட நெருக்கம் இல்லாம அப்படின்னு நழுவி போயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இப்போ அந்த உறவுகள் தானாகவே உங்களை தேடி வர போறாங்க. மனநிலை கடந்த 1.5 வருஷமாகவே உங்களுக்கு ஒரு குழப்பமாகவே இருந்துச்சு. அதுல இருந்து உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்க போகுது Kanni Rasi அன்பர்களே. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அந்த நாள் நீங்க என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு கட்டாயம் கிடைக்க போகுது. நீங்க ஒரு வேலைக்காக முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தீங்க, ஆனா யாருமே உங்களை அப்ரிஷியேட் பண்ணவே இல்லை. ஜூலை 18ஆம் தேதிக்கு பிறகு உங்க கையில இது வரைக்கும் மறைந்திருந்த பக்கம் கிடைக்க போகுது. உங்களால உங்களுக்கு ஒரு தெரிஞ்ச ஒரு பழைய நண்பர் மூலமாகவோ கண்டிப்பா ஒரு வேலை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு. நிறைய Kanni Rasi அன்பர்கள் தனியா வீட்டுல இருந்தாலுமே கூட, நான் வீட்டுக்குள்ளதான் இருக்கேன், ஆனா எனக்கு வருமானம் வரணும், நான் வீட்டுல இருந்தே ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற பெண்களா இருந்தாலுமே சரி, உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. இது வரைக்கும் சேமிக்கவே முடியலையே, கையில காசு வர்றது மட்டும் தான் தெரியுது, தண்ணி மாதிரி செலவாயிடுதுன்னு நினைக்கிற பெண்களா இருந்தாலும் சரி, ஆண்களா இருந்தாலுமே சரி, இனி வரும் காலகட்டத்துல ஜூலை 14க்கு பிறகு சேமிப்பு உங்களுக்கு கண்டிப்பா பண்ண முடியும். ஏன்னா செலவு போக நீங்க சேமிப்பு பண்ணக்கூடாது, சேமிப்பு போக தான் நீங்க செலவே பண்ணணும். Kanni Rasi அன்பர்களே, நீங்க கரெக்டா இருந்தாலும் சுத்தி இருக்கவங்க உங்களை விட மாட்டாங்க. ஸோ சுத்தி இருக்கவங்க பேச்சு கேட்காம உங்களுக்கு தோன்றது நீங்க கரெக்டா பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கையில உங்களால சேமிக்க முடியும். Kanni Rasi அன்பர்களே, உங்களுக்கு பாசத்துக்கு பதிலா நீங்க வந்து ரொம்பவே இல்ல நீ தவறானவன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து விலக்கி தான் வச்சுட்டாங்க. ஆனா ஜூலை 20ல இருந்து 26 தேதிக்குள்ள ஒரு பழைய உறவின் மொத்த வார்த்தையும் உங்களுக்கு புனிதமா திரும்ப போகுது. பிரிஞ்சிருந்தவங்க என் மேலதான் தப்பு அப்படி நான் உன்னை தவறா நினைச்சிட்டேன்னு அவங்களே வந்து உங்ககிட்ட பேச போறாங்க. அவங்களுடைய தவறை உணர்ந்து உங்களுடைய சிரிப்புக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. குடும்பத்துல ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருந்திருக்கும். அந்த குழப்பம் எல்லாமே தீர்ந்து ஒரு உணர்வு பூர்வமான ஒரு புனிதமான விஷயமாக ஒரு உறவு உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க ரொம்ப நாளா பயந்துட்டே இருந்தீங்க, சொந்தக்காரங்க நமக்கு ஏதோ பண்ணி வச்சுட்டாங்க, நமக்கு வந்து எது எடுத்தாலும் தடங்களாகவே இருக்கு. ஒரு சின்ன சின்ன விஷயத்துல கூட இந்த Kanni Rasi என்பவர்களுக்கு தடை தான் வந்துச்சே தவிர ஒரு வெற்றியும் கிடைக்கல. அப்படி ஒவ்வொரு முயற்சியிலுமே தாமதம் தாமதம்னு போய்கிட்டு இருந்துச்சு. சில பேரு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வளரவே கூடாதுன்னு ரொம்ப வெறுப்போடு பார்த்த கண்கள்லாம் இருக்கு. அதாவது நெகட்டிவ் தாட்டோடய உங்களை பார்த்துருக்காங்க. அதாவது கல்லடி பட்டாலுமே கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? Kanni Rasi என்பவர்களுக்கு நிறைய கண்ணடி தான் பட்டுருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். உங்களை காப்பாற்றுறதுக்கு கண்டிப்பா வந்து இது நல்ல நேரமாகவே இருக்கு. சனி குரு ரெண்டு பேருமே உங்களுக்கு இந்த ஜூலை 14ஆம் தேதிக்கு பிறகு புதிய புதிய நல்ல நேரங்களை தரப்போறாருங்க. இது இப்போ வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், Kanni Rasi அன்பர்களுக்கு 2 முக்கியமான ரகசிய வழிபாடு சொல்றேன் அப்படின்னு. செல்வ வாசல் திறக்கும் தருணம் அப்படின்னு கூட சொல்லலாம். முதல் ரகசிய வழிபாடு, இதை நீங்க பண்ணும் பொழுது Kanni Rasi அன்பர்களே உங்க வாழ்க்கையில செல்வம் செழிக்கும் அப்படின்றதுக்காக தான் சொல்றேன். இதை நீங்க பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடந்தே தீரும். 100% நான் அடிச்சு சொல்லுவேன். முதல் ரகசிய வழிபாடு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். முதல் விஷயம், வெள்ளிக்கிழமை மாலை நேரத்துல நீங்க எப்பயுமே வந்து வீட்டுல வெள்ளிக்கிழமையில விளக்கு ஏத்துவீங்க தான். இருந்தாலுமே இதையும் நீங்க சொல்லியே ஆகணும். நீங்க செய்ய வேண்டியது ஒரே ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. அதுல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு நெல்லிக்கனியை வைக்கணும். அந்த நெல்லிக்கனியின் மேல கொஞ்சமா மஞ்சள் தூவிக்கோங்க. நீங்க சொல்ல வேண்டியது ஓம் ஸ்ரீ குபேராய நமக, இதுதான் நீங்க சொல்லணும். அந்த வாரத்திலே ஒரு பணம், ஒரு சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு கஷ்டமா இருந்தா அந்த கஷ்டம் தீரும். ஓம் ஸ்ரீ குபேராய நமக, இதுதான் நீங்க சொல்ல வேண்டியது. Kanni Rasi அன்பர்களே, பிறகு அந்த நெல்லிக்கனியை நீங்க குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், நீங்களும் சாப்பிடலாம். நீங்க இந்த மந்திரத்தை சொல்லி வீட்டுல வழிபாடு பண்ணும் பொழுது சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லைங்க. அடுத்தது ரெண்டாவது ரகசியம், இந்த ரகசியம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் பின்பற்றிக்கிட்டே வந்திருப்பீங்க. நீங்க செய்ய வேண்டியது திங்கட்கிழமையில நீங்க பண்ண வேண்டியது சிவன் படத்திற்கு முன்னாடி ஒரு வெள்ளை துணி வச்சுக்கோங்க. அந்த வெள்ளை துணியில வில்வ இலை நீங்க வச்சிருந்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது. வில்வ இலையை வச்சுட்டு ஓம் நமச்சிவாய அப்படின்னு உங்களால முடிஞ்சா 108 முறை கூட நீங்க சொல்லலாம். இல்லைன்னா ஒரு 7 முறை அது மாதிரி ஒற்றைப்படையில நீங்க சொல்லிக்கலாம். அந்த வெள்ளை துணியில அந்த இலையை முடிச்சு போட்டு உங்க வீட்டுக்கு முன்னாடி வாசல், நிலை வாசல்ல நீங்க கட்டினாலும் சரி, இல்லை நீங்க உங்களுடைய பூஜை அறையிலேயே வைத்திருந்தாலுமே சரி, நீங்க இதை பண்ணும் பொழுது உங்க வாழ்க்கையில இருந்த சின்ன சின்ன கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிருங்க. மேலும் Kanni Rasi அன்பர்களே, உங்க வாழ்க்கையில இந்த ஜூலை மாதத்துல எந்தெந்த தேதியில ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும், எந்த தேதிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஜூலை 14, 19, 22, 30 இந்த தேதிகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு சாதகமாகவே இருக்கும். இந்த தேதிகள்ல நீங்க என்ன விஷயங்கள் தொடங்கினாலுமே அது உங்களுக்கு சக்சஸ் ஆகும் அப்படின்னே சொல்லலாம். Kanni Rasi அன்பர்களே, நீங்க கண்ணீர் விட்டு இது வரைக்கும் அழுதுட்டீங்க. இதுக்கப்புறம் நீங்க அழவே அழாதீங்க. அந்த கண்ணீருக்கெல்லாம் ஒரு தீர்மானம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த ஜூலை 14ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. நீங்க யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சா போதும், மத்தவங்களுக்கு தெரியவே வேணாம். உங்களுடைய சிரிப்பு முகத்தை மட்டும் நீங்க வெளியே காமிச்சா போதும். மத்தவங்க நீங்க எப்போ அழுவீங்கன்னு நினைச்சு காத்துட்டு இருக்காங்க. அதுக்காக நீங்க வந்து அழும்பொழுது அவங்க வந்து உங்களை பார்த்துட்டு சந்தோஷப்படுறாங்க. அதுக்கான விஷயத்த நீங்க கொடுக்காதீங்க, இடம் கொடுக்காதீங்க. நீங்க எப்பொழுதும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது தான் அவங்களுக்கு நீங்க கொடுக்குற பதிலடியா இருக்குங்க. இந்த பதிவு Kanni Rasi அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.